நாட்டிய கலையே கவலையை தீர்ப்பது நாட்டிய கலையே, கணிகையிற் கண்களே மதன் விடும் வலையே, கவலையை தீர்ப்பது நாட்டிய கலையே.
கலைப்பற்றோட பாடியிருக்காரு.
கலைப்பற்றோட நடுவர்கள் அதில் நிறைய விஷயம் நிறைய இருக்காது. அடுத்து ஒரு ஒரே பாட்டத்தோட முடிச்சுக்கிறேன். இந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. தீனகருணாகரனே நடராஜா நீலகண்டனே, தீனகருணாகரனே நடராஜா நீலகண்டனே, நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும் தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, மீனலோசினி மணாலா. இப்படி பாட்டால எல்லாத்தையும் தனக்குள்ள கொண்டு வந்த ஒரே மன்னன் யார் அப்படின்னா அது ஏழிசை மன்னர் தான். தென்னிந்தியா சூப்பர் ஸ்டார் மட்டுமல்ல, இந்தியாவுக்கே சூப்பர் ஸ்டார் அவர் தான். இதுக்கு துவக்கமே, பாடலுக்கு துவக்கமே அவர் தான். ஒரு படத்துல ஐம்பத்தஞ்சு பாடல் இப்ப பாப்பீங்களா உட்காந்து? ஆனா அப்ப அவ்வளவு மக்களும் பார்த்திருக்காங்க. பாமர மக்கள்ல இருந்து பணக்காரன் வரைக்கும் பார்த்திருக்காங்க, அந்த பாட்டை கேட்டிருக்காங்க. அப்படின்னா அது ஏழிசை மன்னருடைய பாடல்கள் தான்.
அருமை அருமை அருமை.
அதில் மாற்று கருத்திற்கே இடமில்லை நடுவர் அவர்களே. நான் இவர்களோடு போட்டி போட வரவில்லை. இவர்களுக்கு போட்டியாக உருவாக்க வைத்ததே இந்த ஏழிசை மன்னர் எம் கே டி தியாகராஜ பாகவதர் தான் என்று நான் ஆணித்தரமாக உங்களிடம் கூறுகிறேன். அவர்கள் பாடல்கள் நடித்த படங்களோ பன்னிரெண்டு தான், அதில் சிறப்பான படங்கள் ஆறே ஆறு தான். ஆனாலும் அதில் ஒரே ஒரு படம் மட்டும் கிட்டத்தட்ட மூன்று தீபாவளியை கண்டது என்று இன்றும் அந்த வரலாற்றை யாராலும் முறியடிக்கப்படவில்லை. எவ்வளவு சூப்பர் ஸ்டார்கள் வந்தாலும் முதல் சூப்பர் ஸ்டார் யார் என்றால் அவர்தான் தியாகராஜ பாகவதர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஏழிசை மன்னரை பற்றிய பாடல்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இருந்தாலும் அந்த ராகம் என்பது முற்றிலும் மாறுபட்டுதான் காணப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அவர் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இறக்கிறார். மிக குறுகிய காலம், நாற்பத்தொன்பது ஆண்டுகள் தான். நடித்த படங்களோ பன்னிரெண்டு தான். ஆனால் அவர்கள் பாடிய பாடல்கள் ஒவ்வொருவரையும் உருகச் செய்தது. அவரே நான் தன்னுடைய கணவனாக நினைக்கிற அளவு பல மனைவிமார்களை மாற்றியது. இதுதான் ஏழிசை மன்னருடைய பாடலின் அந்த மகத்துவம். உண்மை. ஒரு கூட்டம் வருது, இவர் வந்து சென்னையிலிருந்து திருச்சிக்கு வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்துட்டு இருக்கும்போது ஒரு புதுக்கோட்டையிலிருந்து ரயில்வேல தண்டாளம், அங்கே தாண்ட முடியல. என் மக்கள் கூட்டம் ஜாஸ்தியாக இருந்திருக்கு. ட்ரெயினை வந்து நிப்பாட்டிதார் யாரு? Train guard. என்னன்னு பார்த்தா அங்கே தியாகராஜ பாகவதரோட காரை எல்லாம் மறிச்சு நிப்பாட்டி ஒரு பாட்டு படிச்சா தான் விடுவோம்னு சொல்கிறாங்க. கடைசியில் ட்ரெயினோட கார்டு இறங்கி வந்து அவர் ஒரு பாட்டு பாட சொல்லி அந்த பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த கூட்டமே போனதாம். என்ன சொல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து நாற்பத்தி நாலுக்குள்ள ரெண்டே ரெண்டு சூப்பர் ஸ்டார் தானா. ஒன்று தென்னிந்திய super star M K T Thyagaraja Bhagavathar, அடுத்து சைகல் அப்படின்னு வடநாட்டில் உள்ள சூப்பர் ஸ்டார். ஆனால் இந்த படங்கள் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் சைகளே என்ன சொல்லுதாருன்னா, நான் சூப்பர் ஸ்டார் அல்ல, ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் அவர் எம்கேடி தியாகராஜ பாகவதர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில். இன்னொரு விஷயம் தியாகராஜ பாகவதரை சொல்லணும்னா, அவர் ஒன்றும் பள்ளி படிப்புலலாம் சிறந்த ஆளும் கிடையாது. ஏன்னா அவருக்கு பள்ளி படிப்பே போகவே இல்லையா, படிப்பு ஏறலை. ஆனாலும் ஆறு வருட காலங்கள் கர்நாடக இசையை திறம்பட கற்றவர். அதுதான் உண்மை. எதில் இறங்கிறோமோ அதில் முழுவதுமாக இறங்கி முற்றும் துறந்தவராக வர வேண்டும் என்பதுதான் அவருடைய காத்தல். கிட்டத்தட்ட நூறு சவரனுக்கு தங்கத்தட்டில் தான் சாப்பாடு, வெள்ளி வெள்ளி ஊஞ்சல், வெளிநாட்டு குதிரைகள் மூன்று, வெளிநாட்டு கார்கள் ஒன்று, புல்லட்டு, மிக பெரும் மாளிகை. அவரை போன்று வாழ்ந்தவரும் இல்லை, அவரை போன்று வீழ்ந்தவரும் இல்லை. இதுதான் எம் கே டி தியாகருடைய சுருக்கமான வரலாறு. படித்த பாடல்களை கூற வேண்டுமென்றால் அவர் முதன் முதலாக ஹரிச்சந்திரா என்ற படத்திலே லோகிதாசன் என்ற வேஷத்திலே நடிக்கிறாரு. அதில் அவர் அந்த பத அந்த பாத்திரத்தில் ஒன்றி போனதுனால அவர் மேலே ஆசை கொண்டு அவரை நடிக்கிறது கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவருடைய திரைப்பயணம் மிக சிறப்பாக அமைந்தது நடுவர் அவர்களே. ஸோ இதுதான் அவரை பற்றி நான் சுருக்கமாக சொல்லக்கூடிய விஷயங்கள். பாடல்களை படித்து முடிச்சிடுறேன், ஏன்னா டைம் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க நீங்கள். அதனால பாடல்கள் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஹரிதாஸ் படம், இதுதாங்க வரலாற்று சிறப்பு மிக்க அந்த படம். அன்னையும் தந்தையும் தானே, அன்னையும் தந்தையும் தானே பாரில், அன்னையும் தந்தையும் தானே, அந்த சராசரம் கண்கண்ட தெய்வம் அன்னையும் தந்தையும் தானே, தாயினும் கோவிலுங்கேது ஈன்ற தந்தை சொல் மிக்கதோர் மந்திரமேது, அன்னையும் தந்தையும் தானே, தாயுடன் தந்தையின் பாதம் என்றும் தலைவணங்காதவன் நாள் தவறாமல் சே அப்படிங்கிற பாடல்லாம் அன்னைக்கும் அம்மா அம்மாவும் மாதா ஆம் சரி மாதாவும் பிதாவும் தான் முன்னேறி தெய்வங்கிற சொல்ல முதல் பாடல். அருமையான பாடல். யார் கொண்டு வந்திருக்கா? எம்கேடி தான். அப்போ பாடல்களே மனத்தை கவர்ந்தவர் அவர் தான். அடுத்து அதே படத்தில் மன்மதலீலையை வென்றார் உண்டோ, மன்மதலீலையை வென்றார் உண்டோ, என் மேல் உனக்கேனோ பாராமுகம், மன்மதலீலையை வென்றார் உண்டோ, நின்மதி வதனமோ நின்மதி வதனமோ நீள்விழியும் கண்டு, நின்மதி வதனமும் நீள்விழியும் கண்டு என் மதி மயங்கினேன் நான். என்ன பாட்டு இன்னைக்கு மறக்க முடியுதா நடுவர் அவர்களே? இப்பவும் அதுக்கு தேன் கொண்டு பாயுது காதினிலே. ஆ அடுத்து பாருங்க,
கதாநாயகி ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல நிற்பாங்க.
ஆமா, வெங்கல குரல்.
ஆ, கதாநாயகன் இங்க இருப்பாப்ல.
ஆ
இங்க இருந்து பார்த்தீங்கன்னா அழகா என்ன செய்வார், மன்மத லீலை வென்ற குண்டர்னு அழகா பாடுவார்.
ஆமா நடுவர் அவர்களே, என்ன என்ன படிக்கிறாங்க பாட்டு நிறைய, அதை சொல்லவே கூடாது, அதுதான் சொல்லக்கூடாது.
இன்னைக்குள்ள பாருங்க, உள்ள ஆ
நடுவர் அவர்களே, ரெண்டாம் உலகப் போர் நடந்தது. அப்போ நிதி பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு. அப்போ பிரிட்டிஷ்காரங்க என்ன சொல்றாங்க, பகவதரை கூப்பிட்டு வச்சு நீங்க ஒரு நிதி திரட்டி கொடுங்கன்னு சொல்றாங்க. வந்து குமியுது பணம் பூராத்தையும் ரெண்டாம் வேர்ல்டு வாருக்கு அந்த நிதி பற்றாக்குறை கொடுக்குறாரு. அதுக்கு என்ன செய்யறாங்க, நூறு ஏக்கரோ ஆயிரம் ஏக்கரோ மூணு கிராமமும் ஃப்ரீயா கொடுத்து திவான் பகதூருங்கிற பட்டம் கொடுக்குறாங்க. யாருக்கு? தியாகராஜ பகதூருக்கு. நான் இதுக்காக பாட வரல, எனக்குன்னு ஒரு உற்றத்தை தயவு செய்து என்னை கெடுத்துறாதீங்கன்னு சொல்லி அதை எல்லாத்தையும் நிராகரிச்சவர் தான் யாரு, இந்த எம்கேடி தியாகராஜ பாகவதர்.
அவர் எப்படி முடி முடி எப்படி வெட்டினாரோ அதே மாதிரி முடி வளர்த்தவங்க நிறைய பேர்.
அப்படி ஒரு பாடல் இங்கே பாகவதர் கட்டிங் செய்யப்படும்னு அப்பவுமே சலூன்களில் போட்டிருக்காங்க நடுவர் அவர்களே.
உண்மை உண்மை.
ஆ, பாகவதர் கட்டிங் இப்போ போட்டி வெட்டிட்டுல இருக்கான். அப்போ அப்படி இருந்திருக்கு. கலர்னா அவ்வளோ கலர், செக்க சிவந்த கலரா. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு அசோக் குமார்ங்கிற படம். உன்னை கண்டு மயங்காத பேர்கள் உண்டோ, உன்னை கண்டு மயங்காத பேர்கள் உண்டோ, வடிவழகிலும் குணமதிலும் நிகரில் உன்னை கண்டு மயங்காத பேர்கள் உண்டோ, தீரத்திலே தீரத்திலே உயர் கம்பீரத்திலே, தீரத்திலே உயர் கம்பீரத்திலே கொடை உதாரத்திலே நடை ஒய்யாரத்திலே உன்னை கண்டு மயங்காத. எப்படி நடுவில் அவருக்கு பாட்டு? அடுத்த பாட்டை பாருங்க நடுவர்களே, அதே படத்துல பூமியில் மானிட ஜன்மமடைந்து மோர் புண்ணியமின்றி விலங்குகள் போல் காமமும் கோபமும் உள்ளம் நிரம்பவி காலமும் செல்ல மடிந்திடுமோ. என்ன பாட்டு பாருங்க, மனிதத்தை பற்றி படித்த பாட்டு இந்த பாட்டு. இன்னும் யாரும் இதை ஜெயிக்க முடியல. அடுத்த பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு சிவகங்கை சிவகவி அப்படிங்கிற படத்துல சொப்பன வாழ்வில் மகிழ்ந்து, சொப்பன வாழ்வில் மகிழ்ந்து சுப்பிரமணிய சுவாமி உன்னை மறந்தார் அந்தோ சொப்பன வாழ்வில் மகிழ்ந்து.
இந்த அளவுக்கு யாருமே பாடல, இந்த அளவுக்கு யாருமே பாட்டு பாடல, பாடல.
எல்லாம் தேவையில்லாம பாடல பாடல.
ஆ.
நாவால் பொய் மொழிவார் பொருள் விரும்பி, நாவால் பொய் மொழிவார் தனது வாழ்நாளெல்லாம் நாளெல்லாம் பால் சொல்வார். பாட்டோட கருத்தும் அப் அதுதான் வந்து எல்லாருடைய காதுகள்லையும் செவிகளையும் எப்பவும் ஒழிச்சுக்கிட்டு இருந்தது நடுவர் அவர்களே. அதே மாதிரி இன்னொரு பாட்டு, வதனமோ சந்திர பிம்பமோ, சின்ன வரி தான், நாலே நாலு வரி தான். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த பாட்டை கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஸ்டான்ஸாவா ரெண்டரை நிமிஷம் மூணு நிமிஷம் கொண்டு போவார். நாலு வரி பாடலை. கடைசியாக அடுத்து ரெண்டே ரெண்டு பாட்டு தான், அதோட முடிச்சுக்கிறேன் நடுவர் அவர்களே. அடுத்து பாருங்க, கலைக்கு அவர் படித்த பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு சிவகவி படத்தில்.
நாட்டிய கலையே கவலையை தீர்ப்பது நாட்டிய கலையே, கணிகையிற் கண்களே மதன் விடும் வலையே கவலையை தீர்ப்பது நாட்டிய கலையே.
கலைப்பற்றோட பாடியிருக்காரு.
கலைப்பற்றோட நடுவர்கள் அதில் நிறைய விஷயம் நிறைய இருக்காது. அடுத்து ஒரு ஒரே பாட்டத்தோட முடிச்சுக்கிறேன். இந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. தீனகருணாகரனு நடராஜா நீலகண்டனு, தீனகருணாகரனு நடராஜா நீலகண்டனு, நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும் தீன கருணாகரனு நடராஜா நீலகண்டனு, மீனலோசினி மணாலா. இப்படி பாட்டால எல்லாத்தையும் தனக்குள்ள கொண்டு வந்த ஒரே மன்னன் யார் அப்படின்னா அது ஏழிசை மன்னர் தான். ஆனால் பாடல்களில்
தலைப்பை நீங்க இல்ல, இந்த தலைப்பை நீங்களா தேர்ந்தெடுத்து எடுத்தீங்களா தினகரையாவே கொடுத்து வருவோம்னாரா?
இல்லை, நானும் அதை நேற்று நைட்டு தான் எடுத்தேன்.
நல்லா நல்லா பாடியிருக்கீங்க.
ஸோ அந்த மாதிரி பாடல்களை மனம் கவர்ந்ததில் வந்து யாருன்னா எம்கேடி தியாகராஜ பாகவதர். இது அதனால தான் அவருக்கு அவருடைய பேர் வந்து தியாகராஜன் தான். ஆனால் இவருடைய பாடல்களையும் இவருடைய நடிப்புகளையும் மெச்சி இவருக்கு பாகவதர் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது ஐயங்காரால்.
இல்லப்பா,
ஸோ இதை நான் தங்களுக்கு தெரிவித்து, தீர்ப்பை நீங்கள் எதை கொடுத்தாலும் பரவாயில்லை, பாடல்களில் மனம் கவர்ந்த பாடல் என்றால் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னால் உள்ளவர்கள் பாடல்கள் தான் என்று நான் கருதி நடுவர்கள் சரியான தீர்ப்பை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
தீர்ப்பை வந்து நீங்க
நன்றி, வணக்கம்.